ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் போன வீடியோவில் வந்து கெண்டை பிடிக்கிறதுக்கு மாவு எப்படி செய்கிறதுன்றத வீடியோ போட்டேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து அதுக்கு ballset எப்படி செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு போடுறேன். இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டே கம்பி. இது இது வந்து நம்ம எலக்ட்ரிஷியன் கடையில் இந்த சுவிட்சு இதெல்லாம் வாங்குறோம் பார்த்தீங்களா, ஒயரு லைட்லாம் வாங்குறோம் பாருங்கள், அந்த கடையில் கேட்டால் கிடைக்கும். இது ஸ்டே கம்பின்னு கேட்டால் இது நான் ஒரு ரோலாக வாங்கிக்கிட்டேன். இந்த ரோல் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நீங்கள் ஒரு இருபது முப்பது ballset செய்யலாம். இதில் உங்களுக்கு அவ்வளோ தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சும்மா ஒரு இருபது ரூபாய்க்கு கேட்டாலே தருவாங்க அவங்க. இப்போ கம்பி பாருங்கள், நான் எவ்வளோ கதை கட் பண்ணிக்கிட்டேன்னு. நம்ம உள்ளங்கை பெருசுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஹைட்டாக இருந்தாலும் குள்ளமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எப்படி போடுறீங்களோ உங்கள் உள்ளங்கை ஹைட்டுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இந்த நுனியில் இருக்கிறதும் அந்த நுனியில் இருக்கிற ஒயரை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா உள்ளே இருக்க அந்த கம்பி, அலுமினிய கம்பி நல்லா உங்களுக்கு தெரியும். எதுக்காக இந்த அலுமினிய கம்பியை நான் உங்களுக்கு வெளில தெரிற மாதிரி வைக்கிறேன்னா, அதை தான் நம்ம மடக்கி விடுவோம். அதை மடக்கி விட்டால் தான் வந்து உங்களுக்கு வந்து முள் கட்டுறது. நீங்கள் வீடியோவில் போகும்போது பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அளவு பார்த்துக்கோங்க. இதில் நான் எப்படிலாம் அளவு எடுக்கிறேன்னு. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஒரு சைடு தான் அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் போ நீங்கள் கரெக்டாக இந்த பால் செட்டை செய்யும் போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பின்பக்கம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். வீடியோலுக்காக காட்டிட்டேன் நான். வீடியோ அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா வந்து கேமராமேன் வந்து அந்த மாதிரி அவதார் படம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த கேமராமேன் தான். அதனால் அவர் அப்படி தான் எடுப்பார் அவர். ஏன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி நானும் இப்படி காட்ட ஆரம்பிச்சிட்டேன். நான் மேலே அங்கிள்லேருந்து எடுக்க சொன்னேன், அவர் வந்து இல்லை இப்படி தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. இது பாருங்கள், குச்சி எடுத்திருக்கேன். இந்த குச்சியோட சைஸ் அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கட்டை விரல் அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதாவது இந்த மொத்தத்துக்காக காட்டுறேன், இந்த நீட்டை கணக்கு பண்ணாதீங்க. நீங்கள் குச்சி தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் பைப் எடுத்துக்கலாம். ஏன்னா பைப்புலாம் கிடைக்கணும், அது போனால் அது தேடணும் அப்படின்லாம் இருக்கக்கூடாதுக்காக தான் உங்களுக்கு நான் சிம்பிளாக காட்டுறேன். இல்லைன்னா உங்களுக்கு பைப்பில் காட்டிடுவேன் நான். இது வந்து நம்ம அந்த ஸ்ப்ரிங் அந்த வளையம் செய்கிறது இந்த கம்பி பார்த்துக்கோங்க, எப்படி பிடிக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் சுற்றும் போது இப்படி தான் அளவாக சுற்றணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் ஏதோ ஒன்று கரெக்டாக வந்து ஒரு ஒரு அஞ்சு ரோல் கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு சுற்று சுற்றுனா போதும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக செய்கிறீங்க அவ்வளோ எவ்வளோ நீங்கள் மாவு அதிகமாக பிடிக்கும். இப்போ நீங்கள் வந்து மாவு செஞ்சு எடுத்துகிட்டு போறீங்க, ஒரு கிலோ தவிடு அரை கிலோ சத்து மாவு இந்த அளவுக்கு நீங்கள் கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா, நீங்கள் ballset செய்கிறீங்க பார்த்தீங்களா, செஞ்சு நீங்கள் அதில் மாவு வச்சு அழுத்தும் போது நிறைய மாவு பிடிக்கும். சீக்கிரமாக வந்து உங்கள் மாவு காலியாகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் ஒரு சிலர் பார்த்துருக்கலாம், பால் செட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலர்கிட்ட வந்து அழகாக ஸ்ப்ரிங்கு மாதிரி நடுவில் மட்டும் உப்பி இருக்கும். இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும், நடுவில் உப்பி இருக்கும், கீழே முன்னாடி பக்கமும் பின்னாடி பக்கமும் அப்படியே லைட்டாக சுருங்கின மாதிரி இருக்கும். அது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். அது சிலர் வந்து ஒரே ஈவனாக போட்டிருப்பாங்க. இப்போ அந்த பேனா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேனலில் ஸ்ப்ரிங்கு கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த ஸ்ப்ரிங்கு மாதிரி ஒரே நீட்டு. இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த நீட்டு வாட்டத்திலே சிலர் போட்டிருப்பாங்க. இது எதுக்காக போடுறாங்கன்னா, நீங்கள் இப்படியும் போடலாம், அந்த மாதிரி செட்லேயும் போடலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு அதிகமாக செலவாகாது. இப்போ மீன் அந்த இடத்துல நிறையா இருக்குது, நம்ம போட்டாலே மீன் மாட்டோம், அதிகமாக மீன் புழக்கம் இருக்குது அந்த ஆற்றுல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பால் செட்டே செஞ்சு போடுங்க. இந்த மாதிரி அப்படின்னா இந்த நுனிலையும் முன்னாடி பின்னாடி வளைச்சி விட்டுட்டு நான் எப்படி பால் செட்டு செய்யணும் அதே மாதிரி போட்டுருங்க. இல்லை மீன் கொஞ்சம் புழக்கம் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் மீன் இருக்குது அந்த ஆற்றுல அப்படின்ற மாதிரினா இப்போ நான் செய்கிற மாதிரியே போட்டுக்கோங்க. நான் செய்கிறது போட்டிங்கன்னா கொஞ்சம் லுக்காக இருக்கும், கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்கும். இந்த மீன் புழக்கம் கம்மியாக இருக்கிற இடத்துல நீங்கள் நான் சொல்கிற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதே இதில் நீங்கள் ஒரு பால் செட்டு செஞ்சுக்கலாம். இப்போ செய்கிறது வந்து ரெண்டாவது முறை. இப்போ வந்து நடுவில் மட்டும் உப்பி இருக்கும், ரெண்டு பக்கமும் முன்னாடி முன்னாடி கூராக இருக்கும். இது வந்து நான் செய்கிறது, இது ரெண்டாவது இதுதான். இது இது பாருங்கள், ஒரு பக்கம் வந்து முன்னாடி கை போகணும், இந்த பக்கம் நுனி வந்து பின்பக்கம் கை போகணும். அப்படி போனால் தான் இந்த நரம்பு நீங்கள் சுற்றி இருக்கீங்க பார்த்தீங்களா, அது வந்து நடுவில் கரெக்டாக உப்புன மாதிரி வரும். அது உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஒரு கரெக்டாக ஒரு ஒரு விரல் சின்ன விரல் உள்ளே போகிற சுண்டி விரல் உள்ளே போகிற அளவுக்கு கேப் இருந்தால் போதும். ரொம்ப பெரிய கேப்லாம் வேணாம், ஏன்னா மாவு தீனி அதிகமாக பிடிக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்னது பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும், அந்த ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். இது பாருங்கள், நடுவில் உப்பி இருக்குது, ரெண்டு பக்கமும் நடுவில் கூராக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த கம்பியை எடுத்து நீங்கள் இந்த நுனியில் ரெண்டு பக்கமும் மடக்கி விட்ருக்கீங்க பாருங்கள், அந்த இதில் உள்ளே விட்டு இந்த சைடு எடுத்துட வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனரி கடை, இந்த எங்கே சொல்ற டைலரிங்லாம் பொருள் வாங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த நூல் ஊசி இதெல்லாம் வாங்க டைலர்லாம் வாங்குவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இந்த மணி கிடைக்கும். இந்த மணி கேட்டிங்கன்னா எல்லோ கலர் மணி வாங்கிக்கோங்க, எல்லோ பச்சை இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அதில் தெர்மாக்கோலில் போட போகிற பஞ்சு வந்து எல்லோ கலர் தான், இல்லை ஆரஞ்சு தான் போட போகிறீங்க. அதனால் நீங்கள் அது வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ரெட்டு கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இதுதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும். உங்கள்கிட்ட வந்து கட்டிங் பிளேடில் வளைக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நோஸ் பிளேடில் வளைங்க. இப்போ நான் வளைக்கிறது வந்து நோஸ் பிளேடு, இது தனியாக கடையில் விற்கும். இது என்ன ஒரு இருபத்தஞ்சி ரூபா தான் நான் வாங்கினது.
இதில் வளைச்சிங்கன்னா உங்களுக்கு வளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். திடீர்னு நல்லா வளைக்கும் போது கையில் மாட்டிக்கும் கொஞ்சம், அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த வளைச்சிக்கோங்க. அதை நிறையா வாட்டி நமக்கு சம்பவமாக இருக்குது. இதை பாருங்கள், இதை வளைச்சி விட்ருக்கனே, இதில் வந்து நரம்பு வெளில வந்துடாதான்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி திருவி விட்டிங்கன்னா அந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் நல்லா லாக் ஆகிடும். அப்போ நீங்கள் இது போட்டிங்கன்னா வெளில வராது. இதை பாருங்கள், இப்போ நீங்கள் அந்த இது வெளில வராத மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ மீன் மாட்டினாலும் மீன் சுற்றுனா கூட நரம்பு வந்து வெளியில் வராது. நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் ஒரு பக்கம் கட் பண்ணால் போதுன்னு. இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்கிறது தப்பு இல்லை, நம்ம வந்து கம்மியாக இருந்துடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பால் செட்டு செஞ்சுருக்கீங்க, அதுலேருந்து ஒரு விரலால் கட்டை விரலாலையும் ஆள் கட்டை விரலாலையும் ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அதான் அளவு உங்களுக்கு. அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த அளவு தான் முக்கியம் உங்களுக்கு. இந்த பால் செட்டில் ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் முனையிலையும் அந்த பக்கம் முனையிலையும் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த பக்கம் மணியை இதில் நான் போட்டுக்கிட்டேன். எதுக்காக இந்த மணி அப்படின்னா, அதாவது வெளியில் வராமல் இருக்கிறது கொஞ்சம் லுக்காக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஸ்ப்ரிங் அமுங்குது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கீழ் பக்கம் வந்து மடக்கி விட்ருக்கீங்க பார்த்தீங்களா, கம்பியை, அந்த அலுமினிய கம்பியை மடக்கி விட்ருக்கீங்களா, அதே மாதிரி இந்த பக்கம் மடக்கும் போது உங்கள் ஸ்ப்ரிங்கை கொஞ்சம் அழுத்திட்டு அதுக்கப்புறம் மடக்குங்க, அப்படியே மடக்கக்கூடாது. அப்புறம் என் கையால் ரெண்டு கையால் பாருங்கள், கட்டை வரலையும் ஆள் கட்டை வரலையும் லைட்டாக அழுத்தி பிடிச்சிருப்பேன். அந்த மணியோட சேர்த்து உள்பக்கம் அழுத்தி பிடிச்சாதான் உங்களுக்கு அந்த ஸ்ப்ரிங்கு உங்களுக்கு அந்த கரெக்டாக இருக்கும். அந்த லூஸாக அந்த இப்படி ஆட்டினா நடுவில் இருக்க அந்த மணி இதெல்லாம் ஆடாமல் இருக்கும். ஸோ பாருங்க, பால் செட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கேமராமேனுக்கு ஏற்ற மாதிரி நான் கையை மாற்றிக்கிட்டேன், என்ன பண்ணுறது, அந்த மாதிரி எடுக்கிறாரு கேமரா. இதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ லைட்டாக ஒரு பக்கம் தூக்கிட்டு இருக்க, ஒரு பக்கம் வளைச்சிட்டு இருக்குன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கையில் வச்சு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள் பிரைடல் லைனு. இப்போ வந்து முள் எப்படி கட்டுறதுங்கிறத சொல்லிடுறேன் நான். நிறையா பேர் வந்து என்கிட்ட பிரைடல் லைன் இல்லை ப்ரோ, என்கிட்ட சாதாரண நரம்பு தான் இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்பீங்க. பிரைடல் லைன் வச்சுருக்கவங்களுக்கு சொல்கிறேன், சாதாரண நரம்பு வச்சுருக்கவங்களுக்கு எப்படிங்கிறத நான் அப்படியே ஆடியோவில் சொல்கிறேன், ஓட்டி விடாமல் பாருங்கள். அளவு பார்த்துக்கோங்க, சும்மா ஒரு பேருக்கு அளவு நான் எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸ் அளவு கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க.
எப்பயுமே வந்து பிரைடன் லைனில் எல்லாருமே சிங்கிளாக தான் போடுவாங்க. எப்பயுமே பிரைடன் லைன் மெலிசாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து டபுளாக எடுத்துக்கோங்க. நீங்கள் டபுளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நரம்பு இப்போ வந்து ஒரு பால் செட்டில் வந்து குறைஞ்சது நம்ம ஒரு கீழே ஒரு மூணு முள் மேலே மூணு முள் போடும்போது ஒரு வாட்டி மீன் அடிச்சிட்டாலோ இல்லை மீன் அதுலேருந்து சப்போஸ் நீங்கள் உங்கள் பால் செட்டை எடுக்கும்போது அந்த பிரைடல் லைன் மெலிசாக இருக்கிறதுக்கு அதுக்கும் சிக்கு மாட்டிக்கும். அதை நீங்கள் எடுக்கிறதுக்குள்ளே நீங்கள் மீன் பிடிக்கிற ஆசையே போயிடும் உங்களுக்கு சுத்தமாக. இந்த பாருங்கள், வச்சு வந்து இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கோங்க. நான் இதை வந்து தக்க கட்டும் போது எப்படி இதை சுற்றுறதுன்னு உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். ஒரு பக்கம் நுனியை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் நல்லா சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ரொம்ப இறுக்கமாக ஆகிடும். அப்படியே விட்டுறக்கூடாது. நீங்கள் சுற்றின உடனே அதை விட்டுறாம அப்படியே அந்த நுனியை டக்குனு பிடிச்சிக்கோங்க. அப்படியே இது எதுக்காக நான் அப்படி சுற்றுறேன்னா, இப்படி சுற்றிட்டு இதை நான் அப்படியே வந்து இப்போ இந்த நுனியும் இந்த கையில் இருக்க நுனியும் அந்த கையிலையும் ஒன்றா சுற்றிட்டு ஒன்றா பிடிச்சிக்கிட்டேன்னா அது வந்து கொஞ்சம் டெம்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த சிக்கு மாட்டுற பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு சுற்றிக்கிட்டேன். இப்போ அது நல்லா இப்போ அந்த முறுக்குலேயே இருக்கும் அது. இப்போ ரெண்டு பக்கம் பிடிச்சிக்கிட்டேன்னா இங்க பாருங்கள், இதை விட்டுறக்கூடாது, இதுதான் மெயினு. இதை விட்டுறாம மறுபடியும் லைட்டாக மேலாக்க ஒரு சுற்று சுற்றினா அந்த மாதிரிலாம் ரொம்ப ஹெவியாக பண்ணதில்ல. ஏற்கனவே அதை முறுக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கும் நீங்கள் லைட்டாக சுற்றினாலே நல்லா பின்னிக்கும். போட்டுட்டு இந்த ரெண்டு பக்கம் கையை ஜாயின் பண்ணிங்களா பார்த்தீங்களா, அந்த பக்கத்தை ஒரு முடிச்சு ஒன்று போட்டு விட்ருங்க. சின்னதாக ஒரு முடிச்சு போட்டுட்டிங்கன்னா அந்த இப்போ அந்த சுற்றுனது வந்து வெளில வராமல் இருக்கும். இந்த பாருங்க, அளவு பார்த்துக்கோங்க, இந்த பாக்ஸ் அளவுக்கு வந்திருக்கு. நான் நான் அநேகமாக உங்களுக்கு நான் பால் செட்டில் வச்சு தான் காட்டியிருக்கணும். ஆனால் நான் வந்து சும்மா அளவுக்காக அது வந்து பிரியாணி வாங்கணும் அந்த பாக்ஸில் வச்சு காட்டுறேன். இந்த பாருங்க, நான் அந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டேன். ஒரு அஞ்சு செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனை வேணால் செய்யலாம். சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் போடுவாங்க. மேலே ஒரு நரம்பும் கீழே ஒரு நரம்பும் போட்டு முள் போட்டு மீன் பிடிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து மேலே மூணு, இல்லைன்னா மேலே ரெண்டு கீழே ரெண்டு, இல்லை மேலே மூணு கீழே மூணு, இந்த அளவுக்கு நீங்கள் கணக்கு பண்ணி முள் நீங்கள் அதிகமாக வச்சிங்கன்னா ஈஸியாக மீன் மாட்டும். ஏன்னா வந்து இப்போது இந்த பால் செட்டு மேலே நம்ம தர்மாக்கோல் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதைத்தான் அது மீன் சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் அந்த இடத்துல மீன் வந்து மாவை தின்னுட்டு இருக்கும்போது அந்த மாவை தின்னுட்டு மேலே எந்திரிக்கும் போது அந்த முள் மிதங்கிட்டு இருக்கும். நீங்கள் தர்மாக்கோல் வச்சு பார்த்தீங்களா, அது கூட உடம்புல மாட்டிக்கும். மாட்டிக்கிட்டு மீன் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி ஒரு மீன் ஒரு முள்ளை முழுங்கிட்டாலும் அந்த மீன் அந்த உதறல்ல மீதி இருக்க அஞ்சு முள்ளு ஆறு முள்ளு டக்கு டக்குன்னு உடம்புல ஏறிடும், அங்கங்கே குத்திக்கும். அப்போ மீனை நீங்கள் பொறுமையாக கூட லேண்ட் பண்ணி எடுத்துக்கலாம், அப்போ வராது. முடிஞ்ச அளவுக்கு முள் வந்து ஒரு ஆறு முள் போடுறதுக்கு பார்த்துக்கோங்க. மேலே மூணு முள்ளும் கீழே, அதாவது இந்த வளையம் வளைச்சி விட்ருக்கும் பார்த்தீங்களா, அதில் மேலே மூணு முள்ளும் கீழே மூணு முள்ளும் போட்டுக்கோங்க.
உங்களுக்கு முள்ளு கட்டுற வீடியோ எல்லாமும் நான் நம்ம வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் இதில் சும்மா ஒரு ஓரலாக போட்டிருக்கேன், உங்களுக்கு பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்படி தான் முள் கட்டணும்னு அவசியம் இல்லை. இப்படி கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது மீன் இ- இழுக்க இழுக்க இந்த முள் வந்து இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் கட்டினீங்கன்னா மீனை நீங்கள் மீன் இழுக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் மீன் அங்கே ஆப்போசிட்டில் இழுக்கவும் நீங்கள் இழுக்கவும் அந்த முடிச்சு இறுக்கிட்டு தான் போகும் முடிஞ்சு அவுத்துட்டு வராது. ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு மடக்கி ஒரு நாலு சுற்று சுற்றிட்டு அந்த மடக்கு நீங்கள் பார்த்தீங்களா, அதில் திரும்பி அந்த சுற்றுல விட்டு இழுத்துட்டா வேலை முடிஞ்சுது. உங்களுக்கு இதில் நல்லா தெரியல அப்படின்னா நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டுருவேன், முள்ளு கட்டுற வீடியோ அப்படின்னு வீடியோ நிறையா போட்டிருக்கேன். அது நம்ம சேனலில் போயிட்டு உள்ளே போய் பாருங்கள். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்ருங்க. இந்த முள் சைஸு பார்த்தீங்கன்னா வந்து ஃபாரின் முள் தான் போடணும். எட்டாம் நம்பர் சைஸ் முள் போடுங்க. இப்போ நம்ம ஊர் முள் வந்து கெண்டைக்கு வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு ப பவர் இருக்காது. மற்ற எதுக்காக இருந்தாலும் அந்த ஜே முள் கரெக்டாக இருக்கும். இது அந்த ஃபாரின் முள் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து எட்டாம் நம்பர் சைஸு. எட்டாம் நம்பர் சைஸு பக்காவாக இருக்கும். மீன் அடிச்சதுன்னா மீனோட வாய் கிழிச்சிட்டு போனாலும் போகும்போது முள் உடையாது, நிமிர்ந்து போகாது. இங்கே லோக்கல் கடையிலே இருக்குது இந்த முள். ஒரு முள் ரெண்டு ரூபா தான் இது. நீங்கள் பாக்ஸாக கூட வாங்கி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அஞ்சு முள் செஞ்சு வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு மெயினானதான். இப்போ இந்த வளையத்தில் இந்த முடிச்சு எப்படி போடணும்னு பார்த்துக்கோங்க. சில வெறும் சாதாரண முடிச்செல்லாம் போடாதீங்க. நல்ல பெரிய மீன்லாம் அடிச்சதுன்னா உடச்சிட்டு போயிடும், மீன் அறுத்துட்டு போயிடும். பாருங்க, ஃபஸ்ட்டு இப்படி வளைச்சிட்டிங்களா, அளவு பார்த்துக்கோங்க. இந்த முனையிலேருந்து இந்த முனைக்கு இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு வளையம் விடுங்க. இந்த முள் இந்த முடிச்சு எப்படி போடுறதுங்கிறத நம்ம வீடியோவில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அப்படியே சுற்றி விட்டு ஒரு நாலு சுற்று சுற்றி விட்டிங்கன்னா போ கரெக்டாக இருக்கும். நான் சும்மா ரீல்ஸ் மாதிரி இந்த முள் கட்டுறதும் இந்த முடிச்சும் எப்படி போடுறதுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். சப்போஸ் இதில் நல்லா கிளியராக தெரியலனாலும் நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் கேமராமேன் சரியில்லை, அவர் இஷ்டத்துக்கு அங்கங்கன்னு பார்த்து வளைச்சி வச்சு எடுக்கிறான். ஆனால் இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் போட்டு வச்சிட்டேன். இப்போ நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் நாற்பதாம் நம்பர் நரம்பை இப்போ நான் எப்படி இந்த பிரைடன் லைனை மடக்கி வச்சேனோ அதே மாதிரி நீங்கள் பிரைடன் இல்லாதவங்க நரம்பை வந்து இதே மாதிரி செஞ்சு நீங்கள் போட்டுக்கலாம். இதே மாதிரி மடக்கி விட்டு வளைச்சி நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு டெம்பராகவே இருக்கும். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதே பால் செட்டு இதே மாவை வச்சு எப்படி மீன் பிடிக்கிறதுங்கிறத காட்டுறேன். வேறு மாவு நான் எதுவுமே பேசல. இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு நான் இதை வந்து நான் மீன் பிடிச்சி நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை நான் பார்த்துக்கோங்க, முள் இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா மீன் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. உங்கள்கிட்ட சிவில் இருந்தாலும் மேலே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் கெண்டை பிடிச்சி நான் வீடியோ போடுறேன்.